தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உம் கட்டளைகளை கடைபிடிக்க எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தேடி வந்தீரே, திடப்படுத்தி ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாத்து பராமரிக்கிறீரே, நன்றி. இரக்கம், அன்பு, கிருபை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருக்கச் செய்கிறீரே, நன்றி. அப்பா, புதிய நாள், புதிய ஆசீர்வாதம், புதிய வல்லமை எங்கள் வாழ்வை எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதாக, எங்கள் உள்ளங்களை இல்லங்களை புதிதாக்குவதாக. உம்முடைய அன்பும் இரக்கமும் ஆதரவும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் எல்லா நிலையிலும் உயர்த்துவதாக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, உம்மை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணகத்துக்குள் புக முடியாது. பாறை மீது கட்டப்பட்ட இல்லமாக, அடித்தளமிட்டவர்களாக, உறுதியாய் விசுவாசம் கொண்டவர்களாக, உறுதியாய் பற்று கொண்டவர்களாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் மாற்றுங்க. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆதரவு, உம்முடைய ஆற்றல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாளிலே உற்சாகப்படுத்துவதாக, ஊக்கப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக, ஆசீர்வதிப்பதாக. எல்லா விதத்திலும் எல்லா நிலையிலும் உம்முடைய அன்பும் இரக்கமும் எங்கள் வாழ்வாய் மாறுவதாக. உம்முடைய கிருபை எங்களை உயர்த்துவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.